Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆம் ஆத்மி கட்சி தலைவரான அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே இடி வழங்கிய ஜாமீன் ஒரு பக்கம் இருந்தது. அதன் பின்பு சிபிஐ அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால அவர் வெளியே வராம இருந்தாரு. இப்ப சிபிஐ வழக்கிலுமே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நிபந்தனைகளுடன் ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கான ஜாமீனை உச்சநீதிமன்றத்துல எப்படி கொடுத்தாங்க, என்ன மாதிரியான வாதங்கள் வைக்கப்பட்டது, நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, இது ஒரு பக்கம், இது ஒரு கேள்வியா இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் கெஜ்ரிவால் அவர்களுக்கு செப்டம்பர் 5ஆம் தேதியே ஜாமீனுடைய தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டுச்சு. தீர்ப்பு தேதி வந்து சொல்லல, 5ஆம் தேதியே தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தீர்ப்பை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா senthil balaji அவர்களுக்கு ஆகஸ்ட் 12ஆம் தேதி சரியாக ஒரு மாதம் ஆகிவிட்டது. 30 நாட்கள் கடந்தும் கூட தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டும் இதுவரைக்கும் தீர்ப்பு எப்போது, அந்த தேதி என்ன அப்படின்னு சொல்லி அறிவிக்கவே இல்லை. ஏன் இந்த முரண்பாடு இருக்கிறது? இது இரண்டாவது கேள்வி. இந்த இரண்டுக்குமான உங்களுடைய பதில் சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து கெஜ்ரிவால் வந்து இரண்டு வழக்குகளை தொடர்த்திருந்தார். ஒன்று வந்து அவருக்கு சிபிஐ கைது செய்த அந்த வழக்கு வந்து அதில் தனக்கு பிணை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வழக்கு. ஸோ அந்த பிணை வழங்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்திருந்த வழக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிபிஐ தன்னை கைது செய்ததே சட்டவிரோதமானது, இந்த கைதே செல்லாது அப்படிங்கிற ஒரு வழக்கு. இந்த இரண்டு விதமான வழக்குகளில் தான் இன்றைக்கு வந்து அந்த பிணை வழக்குல இப்போ அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிணை வழக்கில் அவருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்ட போதும் கூட அதே போல சிபிஐ அவர் கைது செய்ததில் சட்டவிரோதம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு தீர்ப்புகளிலும் பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு நீதியரசர் சூரியகாந்த் அண்ட் உஜல் பயான் அவங்க இருவருக்கு முன்பாக இந்த வழக்கு வந்து பட்டியலிடப்பட்டிருந்தது. அவர்கள் தான் இன்றைக்கு தீர்ப்பை வழங்கினார். அதில் வந்து உஜல் பயான் வழங்கிய தீர்ப்புல பாத்தீங்கன்னா சிபிஐக்கு வந்து அவர் சராமரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இது 22 மாதங்களா அந்த வழக்கு போகுது. டெல்லி மதுபான கொள்கை வகுக்கப்பட்ட அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 22 மாதமாக போய்கிட்டு இருக்கப்போ கெஜ்ரிவாலை கைது செய்ய வேண்டும் என்கிற ஒரு தேவை உங்களுக்கு 22 மாதமா ஏற்படலை. ஆனால் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் விசாரணை நீதிமன்றம் வந்து அவருக்கு பிணை கொடுத்த பிறகு மட்டும் அவரை கைது செய்யணும்னு கைது செய்ய வேண்டிய தேவை சிபிஐக்கு எதற்காக ஏற்பட்டது அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கேள்வியை அவர் முன்வைத்திருக்கிறார். இது போன்று வந்து ஒரு நம்ம பலமுறை நம்முடைய நேர்காணலே பேசியிருக்கோம். ஒரு கைது அப்படிங்கிறது வந்து அவசியம் இருந்தால் மட்டும்தான் ஒருவர் கைது செய்யப்பட வேண்டும். இல்லாம சும்மா இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒருவரை கைது செய்ய வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறதையும் அவர் மீண்டும் சுட்டி காட்டியிருக்கிறார். இறுதியா பாத்தீங்கன்னா அவர் சிபிஐ பற்றி ஒரு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இது பொதுவாக எதிர்கட்சிகள் சொல்லுகிற வார்த்தை, அதாவது சிபிஐங்கிறது கூண்டு கிளியாக இருக்கிறது, it's a caged farad அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஆட்சியாளர்களுடைய கையிலே வந்து அவர்கள் சொல்லுவதை செய்கிற ஒரு கூண்டு கிளி எப்படி நம்ம சொன்னா அதை அப்படியே சொல்லுமோ அதை போல ஆட்சியாளர்களை சொல்லுவதை செய்கிற ஒரு துறையாக இன்றைக்கு சிபிஐ இருக்கிறது அப்படிங்கிறத அவருடைய தன்னுடைய தீர்ப்பிலேயே அந்த கேஜ்டு பேரட் அப்படிங்கிறது என்ற வார்த்தையை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது எல்லாமே கூட இறுதியாக அவருக்கு வந்து அந்த ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. 10 லட்சம் ரூபாய்க்கு வந்து அவர் வந்து ஒரு பிணை பத்திரம் கொடுக்கணும். அதே போல 2 பிணைதாரர்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு நிபந்தனையோடு ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எழுப்பி இன்னொரு கேள்வி, இந்த கேள்வியினூடாக நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்ட வழக்குக்கு இன்னைக்கு 13ஆம் தேதி தீர்ப்பு வந்துருச்சு. ஆனா ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்ட senthil balaji வழக்கு ஏன் இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இது ஒரு கால வரையறைங்கிறது கிடையாது. ஒரு வழக்கு வந்து நீங்க தீர்ப்பு ஒத்தி வச்சிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாக அதற்கு தீர்ப்பு வரணும் அப்படிங்கிற நடைமுறையெல்லாம் இல்லை. அவர்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் தான் தீர்ப்பு வழங்கப்படும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா வந்து முதல்ல வந்து விசாரணை நீதிமன்றத்தில் நீதியரசர் மைக்கேல் டி குன்கா வந்து அவர்களுக்கு வந்து குற்றவாளி என்று சொல்லி தீர்ப்பளிக்கிறார். அந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா அவர் பதவி பறி போயிருது. அவர் உயர் நீதிமன்றத்தில், கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார், மேல்முறையீடு செய்கிறார். அப்போ வந்து நீதியரசர் குமாரசாமி வந்து உடனடியாக அது வேகமாக விசாரிக்கப்பட்டு நீதிபதி குமாரசாமி வந்து அவரை விடுதலை செஞ்சிடறார். விடுதலை செஞ்ச உடனே இங்கே வந்து மீண்டும் முதல்வர் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த விடுதலையை எதிர்த்து செய்யப்பட்ட அந்த மேல்முறையீடு இருக்கு இல்லையா, ஜெயலலிதா விடுவிக்கப்பட்ட செல்லாதுன்னு இருக்கப்பட்ட மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் நீண்ட காலம் நிலுவையில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அம்மையார் ஜெயலலிதா வந்து அவர் உடல்நலம் குன்றி மருத்துவமனைக்கு போனார் இல்லையா, செப்டம்பர் மாதம், அந்த அந்த தேதி என்று காலை தான் இந்த தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறது. இதன் மீதான விசாரணை எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுது. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா மறைகிற வரைக்கும் அந்த வழக்குல தீர்ப்பு வரல. ஏறத்தாழ ஒரு 100 நாட்கள் வந்து அவர் மருத்துவமனையில இருந்தார். டிசம்பர்ல மறைந்தார். அப்போது வரைக்கும் தீர்ப்பு வரல. அடுத்து பிப்ரவரியில சசிகலா வந்து அதிமுகவினுடைய முதல்வராக அதிமுக சட்டமன்ற கட்சி கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் வரைக்கும் அந்த வழக்குக்கு தீர்ப்பு வரல. அவர் சசிகலா வந்து அதிமுகவுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். நாளை அவர் வந்து முதல்வர் ஆகணுங்கிற நிலை வரும் பொழுது அந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். திங்கட்கிழமை காலையில தீர்ப்பு தேதி கொடுக்குறாங்க, இன்னும் ஒரு வாரத்துல தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இப்படித்தான் அது நடக்கும். இதுக்கு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிங்கிறது எதுவும் இல்லாததுனால இவர்கள் வசதிக்கு ஏற்றார் போல, அதாவது ஒருவரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், இப்ப ஜெயலலிதா வந்து குற்றவாளிங்கிற தீர்ப்பு வந்தவுடனே வேக வேகமா அவரை விடுவிக்கிறதுக்கு அந்த முதல் மேல்முறையீட்டு மனு வேகமா விசாரிக்கப்பட்டது. அந்த இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவுல விசாரணை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் உறுதிப்படுத்தப்படும் என்கிற நிலை இருந்த காரணத்தினால அந்த தீர்ப்பு அம்மையார் மறைகிற வரைக்கும் அந்த தீர்ப்பு வரல, அவர் காப்பாற்றப்பட்டார். இறுதியாக அவர் குற்றவாளியாகத்தான் இருக்கிறார் எப்போதும். இறந்தாலும் கூட அவர் குற்றவாளி தான். இந்த சிறை தண்டனையை மட்டும் அனுபவிக்க வேண்டிய தேவை அவருக்கு ஏற்படவில்லை, அவர் உயிரோடு இல்லாததால். மற்றபடி வந்து அவர் வந்து குற்றவாளி தான், அதுதான் தீர்ப்பு. ஆனால் இதே நேரத்தில் அதை வந்து அவர் உயிரோடு இருக்கும் போதே அறிவித்தால் அவர் சிறை செல்ல நேரிடும் அப்படிங்கிறதுனால அவரை காப்பாற்றுவதற்காக அது வந்து வழக்கு வந்து இழுத்தடிக்கப்படும். அதை போல senthil balaji அவர்களுடைய ஒவ்வொரு வழக்கும் பார்த்தீங்கன்னா வேண்டுமென்றே தாமதப்படுத்தப்படும். அதாவது அவர் சிறையை விட்டு வெளியே வந்து விடக்கூடாது என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் இந்த வழக்கு வந்து தாமதம் செய்யப்படுகிறது. அது நம்ம அந்த தொடர்ச்சியாக அந்த வழக்கினுடைய நிலைகளை பார்த்தா நமக்கே புரியும். இங்க வந்து குற்றச்சாட்டு பதிவு பண்ணணும், வழக்கு விசாரணை தினசரியில தொடங்கணும், அப்படி எல்லாமே தொடங்கிட்டு அதை காரணமாக வைத்து அவருடைய வெளியே வருவதை தடுத்து விடலாம் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் நம்ம சொல்லுவோம், அதாவது delay in justice is injustice, அதாவது தாமதப்படுத்தப்படும் நீதி என்பது வந்து அநீதிக்கு சமமானது அப்படின்னு. இப்போ senthil balaji அவர்கள் வழக்கில் வந்து அதுதான் நடக்குது. இப்போ வந்து அவர் ஒரு முறை கூட வெளியில வர முடியல. ஆனால் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட அதே PMLA வழக்கு தான், சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழான வழக்கு தான் அது. ஆனால் அவருக்கு வந்து தேர்தல் காலத்துல ஒரு இடைக்கால பிணை கொடுக்கப்பட்டது. அவர் வெளியில பிரச்சாரத்துக்கு வந்தாரு. பிரச்சாரம் முடிச்சுட்டு அவர் திரும்பி சிறைக்கு போனாரு. சிறைக்கு போன பிறகு அமலாக்கத்துறை வழக்கில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. உடனடியாக அவர் வெளியே வந்துடக்கூடாதுன்னு சிபிஐ மூலமாக கைது செய்தார்கள். இப்போ சிபிஐ வழக்கிலும் அவர் வந்து பிணை வாங்கியிருக்கிறார். ஆனால் senthil balaji அவர்களுக்கு இதுவரை ஒரு முறை கூட வந்து அவர் பிணையோ, இன்னும் சொல்ல போனால் கெஜ்ரிவால் அவர்களை விட இன்னும் கூடுதலாக அவருக்கு மருத்துவ காரணங்களும் இருக்கிறது. மருத்துவ காரணங்களின் அடிப்படையிலே கூட அவருக்கு பிணை கேட்கப்பட்டது. ஏன்னா அவர் வந்து இதய அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவர் பல முறை வந்து இதுல சிறையில் இருந்த போதே உடல் நலம் குன்றி மருத்துவமனைக்கெல்லாம் சென்று வந்தார். அப்படி இருந்தும் கூட அவருக்கு வந்து பிணை வந்து கணக்கில் எடுக்கப்படவில்லை. ஆக இந்த மாதிரி நேரத்துலதான் வந்து சாமானிய மக்களுக்கு சட்டத்தின் மீதான அந்த நம்பிக்கை என்பது நீர்த்து போகிற நிலையில் வந்து இது போன்ற வழக்குகள் தான் ஏற்படுது.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கண்டிஷன் வந்து இம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஜாமீன் கொடுக்கிறோம், ஆனா ட்ரையல் கோர்ட்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும், வழக்குல நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப senthil balaji பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கிடைக்க போகிறது, ஏன்னா மணிஷ் சிசோடியா கிடைச்சிருச்சு, அடுத்து இவருக்கும் கிடைத்து விடும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் எல்லோருக்குமே வந்த பிறகு திடீர்னு கீழமை நீதிமன்றத்துல அவசர அவசரமாக விசாரணை வந்து செய்யப்படுகிறது, சாட்சிகள் விசாரிக்கப்படுறாங்க. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ட்ரையல் கோர்ட்ல நீங்க போய் ஆஜராகிக்கிங்க, ஆனா ஜாமீன் கொடுக்குறோம்னு சொன்ன மாதிரியே செந்தில் பாலாஜிக்கும் அப்படி சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கா? ட்ரையல் கோர்ட்ல ஒரு பக்கம் அது விசாரணை நடக்கட்டும், உங்களுக்கு ஜாமீன் தருகிறோம் என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதான்ற கேள்வி வருதுல்ல. ஏன்னா ட்ரையல் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் 1000 சாட்சிகள் மேல விசாரிக்க வேண்டும், பல வருடங்கள் அது ஆகும், அது வரைக்கும் அவர் சிறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்படி இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பாயிண்ட் செந்தில் பாலாஜிக்கும் கிடைக்குமா அப்படின்ற கேள்வி வருது.
இல்ல, கிடைக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். பொதுவாக சட்டம் எதற்காக அந்த பிணைங்கிற ஒரு நடைமுறையை, பிணைங்கிற ஒரு வழிமுறையை தருகிறது என்று சொன்னால், ஒருவர் வந்து குற்றம் செய்யப்பட்ட குற்றவாளியா இல்லை வெறுமனே குற்றம் சாட்டப்பட்டவர் மட்டுமா அப்படிங்கிற தீர்மானிக்கப்படுவது இறுதியில தான். ஒரு வழக்கு முழுமையாக விசாரித்து முடித்த பிறகு தீர்ப்பளிக்கப்படும் போதுதான் அவர் வந்து குற்றவாளியா இல்லை குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்படாததால் விடுதலை செய்யப்பட போகிறார் நபரான்னு தெரியாது. அப்படி இருக்கிற சூழலில் அவர் தொடர்ச்சியாக சிறையில இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் முன்னர் குறிப்பிட்ட ஜெயலலிதா வழக்கு போலதான் எதுவும். இப்போ ஜெயலலிதா வழக்குல அவர் வந்து விசாரணைக்காக கொஞ்ச நாள் சிறையில இருந்துட்டு மறுபடியும் வெளியில வந்துட்டாங்க. அப்போ வந்து வழக்கெல்லாம் சந்திச்சு மைக்கேல் டி குன்கா வந்து அவர் குற்றவாளின்னு சொன்ன பிறகு மீண்டும் சிறைக்கு போனாங்க. அதே போல அண்ணன் senthil balaji இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அதான் கொடுத்திருக்காங்க. இப்ப அவருக்கு பிணை கொடுத்திருக்காங்க. இந்த பிணையில் அவர் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அவர் வந்து விசாரணை நீதிமன்றத்தில் நடக்கிற இந்த வழக்குக்கு வந்து அவர் முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கணும். இல்ல அந்த வழக்குக்கு அவர் ஒத்துழைப்பு கொடுக்கல, இல்ல அந்த சாட்சிகளை மிரட்டுகிறார் என்று சொன்னால் மீண்டும் அதற்காக ஒரு புதிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும், புதிய வழக்கு, புதிய முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அவர் மீதான அந்த பிணை வந்து ரத்து செய்வதற்கான முகாந்திரம் இருக்கிறது. ஆக இப்படி ஒரு நிலை இருக்கும்போது நீங்க ஏன் பெயில் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதான் கேள்வி. இப்ப நீங்க senthil balaji அவர்கள் வெளியே போனா மிரட்டிடுவாரு. இப்ப அவர் அமைச்சராக இருக்கிறவரை என்ன சொன்னார்கள்னா, அவர் அதிகாரமிக்க நபர், வெளியில போனால் சாட்சிகளை வந்து அவர் கலைத்து விடுவார், அதனால அவருக்கு சில இது தர முடியாதுன்னாங்க. அப்போ அதன் காரணமாகவே அவர் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்துவிட்டு ஒரு சாதாரண நபராகத்தான் இன்றைக்கு இப்போது வழக்கை அவர் வந்து அவர் எதிர்கொள்கிறார். அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த விசாரணை நீதிமன்றத்துல வந்து அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை நாம் தொடங்கி விட்டால் அதை காரணமாக காட்டி பிணை கிடைக்க விடாமல் செய்திடலாம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக இங்கே குற்றச்சாட்டை பதிவு செய்து வழக்கு விசாரணை தொடங்கினார். தொடங்கி இப்போது ஒரு 2 சாட்சிகள் வரைக்கும் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். ஆனாலும் கூட ஒரு நாள் வந்து ஒரு சாட்சியினுடைய விசாரணை கூட முழுமையாக நிறைவு செய்ய முடியல. இப்போ முதல் சாட்சியாக விசாரிக்கப்பட்ட வங்கி மேலாளரே பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 2 நாட்கள் அவருடைய சாட்சியத்துக்கு அளிக்கப்பட்டது. அதே போல வந்து senthil balaji அவர்கள் தரப்பில் வந்து குறுக்கு விசாரணை செய்யப்பட்டது. ஆக இப்படி பார்க்கும் பொழுது 1000 சாட்சிகளை விசாரிப்பதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம். அப்ப அந்த பல ஆண்டுகளாக அவர் சிறையிலேயே அடைபட்டிருக்க முடியுமா? இல்ல ஒருவேளை அப்படி நடக்குது, சிறையிலேயே அவர் இருக்காரு, பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வந்தால் இத்தனை ஆண்டு காலம் அவர் சிறைவாசம் இருந்ததற்கு அமலாக்கத்துறையோ இல்ல இந்திய நீதித்துறையோ என்ன சொல்ல போகுது? ஆக இப்படி ஒரு நிலைக்காகத்தான் அந்த பிணைங்கிற நடைமுறை. இப்ப நீங்க வெளியே போயிருவீங்க, ஒருவேளை நீங்கள் வந்து குற்றமற்றவர் அப்படின்னா நீங்க விடுதலை ஆயிருவீங்க. இல்ல நீங்க குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் சாட்டப்பட்ட உங்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டு நீங்கள் குற்றவாளி தான் அப்படிங்கிறது உறுதியானால் நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சிறை தண்டனை அறிவிக்கப்படும். உதாரணத்துக்கு ஒரு 3 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்படுதுன்னா இப்போது நீங்கள் சிறையில இருந்த காலத்தை அதில் கழித்துக் கொள்ளலாம். இதுதான் சட்ட நடைமுறை. ஆனா ஒருவருக்கு நாளைக்கு இல்லவே இல்லைன்னு வந்தா அவர் சிறையில கழிச்ச நாட்களுக்கு என்ன நிவாரணம் அவர் கிடைக்கும்? அதன் காரணமாகத்தான் அந்த பிணை நடைமுறையை மீண்டும் மீண்டும் எல்லோரும் கேட்கிறோம். senthil balaji அவர்கள் தொடர்ச்சியாக பிணை கேட்பதற்கு காரணம் அதுதான். பிணை கொடுங்க, நான் வழக்கை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அப்ப வழக்கை நான் சந்திக்கிறேன், வழக்கு முடிவில் வந்து என்ன தீர்ப்போ அதில் எல்லாருமே அதற்கு கட்டுப்பட்டவர்கள் தான்.
ஆனா அது இல்லாம ஒரு விசாரணை கூட நடக்காது, நான் ஆண்டு கணக்கில் ஒருவரை சிறை வைத்திருப்பேன். ஏன்னா இன்றைக்கு வந்து ஏறத்தாழ ஒரு 15 மாதங்கள் ஆகிவிட்டது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டவர் இன்னைக்கு வந்து 2024 செப்டம்பர் ஆச்சு. அப்போ 15 மாதங்களாக அவர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். அப்போ அதனாலதான் அவருக்கு தொடர்ச்சியாக வந்து பிணை கண்டிப்பாக அவருக்கு வழங்கப்படுவதுதான் ஒரு நியாயமான நடவடிக்கையாக இருக்க முடியும்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி அமைக்க கூடாது, கூட்டணி அமைச்சங்க அப்படின்னா நாங்க ரைடு விடுவோம்னு சொல்லி பாஜக எங்களை மிரட்டுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அதே போல ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சதற்காகவே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு உள்ளே வச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஹரியானா தேர்தல் நடக்கிறது. ஹரியானா மாநிலத்துல அங்கே வந்து rahul gandhi ஆம் ஆத்மியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனா உள்ளூரில் இருக்கக்கூடிய congress நிர்வாகிகளா இருக்கட்டும், அதே போல ஆம் ஆத்மி நிர்வாகிகளா இருக்கட்டும், அதை நிராகரிச்சிட்டாங்க. இருவருமே தனித்து போட்டியிடக்கூடிய சூழல் தான் இப்போ உருவாகி இருக்கு. இந்த தேர்தல் சமயத்துல பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் போது கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வருவதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இருவரும் பிரிந்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்தா ஓட்டு ரெண்டா பிரியும், நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாஜக நினைக்கிறதோ அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க மக்கள். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு நம்ம நிலைமை வந்து இதற்கு பின்னால் அரசியல் காரணங்கள் இருக்கிறது என்று நாம் யோசிக்க வேண்டிய ஒரு சூழல் நிலையும் இருக்கு. ஏன்னா வந்து இப்போ senthil balaji அவர்களே வந்து குறிவைத்து அவரை கைது செய்யப்பட்ட பிறகு வந்து அவரை இதை காரணம் காட்டி அவரை பாஜகவில் சேர்க்க வேண்டும் என்கிற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அமலாக்கத்துறை நேரடியாக அவரை காவல் எடுத்து விசாரிக்கும் பொழுது நீங்கள் ஏன் பாஜகவில் சேரக்கூடாது என்ற கேள்வியே நேரடியாக கேட்கப்பட்டதாக அவர் நீதிமன்றத்திலேயே ஓப்பனா தெரிவித்தார். இப்போ அதை போல ஒரு நிலைதான் இப்போ ஆம் ஆத்மி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வலுவாக இந்தியா கூட்டணியிலே நின்ற ஒரு கட்சிகளில் ஒன்று ஆம் ஆத்மி. அப்ப அந்த சூழலில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுறார். ஆனால் இப்போது ஹரியானா தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இரு கட்சிகளைச் சேர்ந்த உள்ளூர் நிர்வாகிகளுக்குள் ஒரு புரிதல் இல்லை, அந்த தொகுதி பங்கீடு வந்து திருப்திகரமாக இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் பிரிந்து நிற்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வருவாரேயானால் அப்ப அவர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வார். அது ஆம் ஆத்மிக்கோட வலிமையை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். இன்னொன்று வந்து அது இதன் மூலமாக பாஜகவிற்கு எதிரான அந்த வாக்கு வங்கி அது வந்து இரண்டாக சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ காங்கிரசும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மியும் ஒரே அணியிலே இருந்தால் அப்போது வந்து நிலவரம் வேறு. ஆனால் இப்போது இருவரும் பிரிந்திருப்பதாலே பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து பிரிப்பதற்கு இன்றைக்கு ஆம் ஆத்மி வந்து ஒரு துணையாக இருக்கும் என்று நம்பி இந்த நேரத்துல வந்து அவர் கெஜ்ரிவால் வந்து விடுவிப்பதற்கான ஒரு காரணமாக இது இருக்குமோ என்கிற ஐயம் வந்து எல்லோருக்கும் இருக்கு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.